கைஸ், நம்மள்ட்ட இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்டா, ஒரு லேமினேஷன் பார்க்க போகிறோம். லேமினேஷன் மிஷின் நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம். அது கடையோட பர்பஸ்க்காக, கடையோட சேல்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு லேமினேஷன் மிஷின் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்குறதுக்காக நம்ம சொல்லி வச்சுருந்தோம். இப்போ ஒன்று கிடச்சிருக்கு. அந்த லேமினேஷன் மிஷின் தான் இருக்குது. ஃபெலோஸுங்கிற குரூப்பு. அப்புறம் வந்து L eighty T M A four size மட்டும்தான் இதில் பண்ண முடியும். ஏ ஃபைவ் சீட்டு அந்த மாதிரி பெரிய பேப்பர்ஸ் வந்து பண்ண முடியாது. இது வந்து லேமினேஷன் இது மிஷின் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளுக்கு ஒன்று கிடச்சிச்சு. அதை வச்சு நம்ம அன்பாக்சிங் பண்ணலான்னு பார்க்குறோம். அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். ஒரு அன்பாக்சிங் இருக்குது. இந்த கம்பெனி தான் இது. இது ஒரு power button, power on, switch off on. டேரெக்டாக பிளாக்கில் கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபோட்டோஸ், ஃபோட்டோ வரைக்கும் நம்ம லேமினேஷன் பண்ணிக்கலாம். Aadhaar card, photo, voter I D, A four size sheet. A four size வந்து இவ்வளோ தூரம் போகும். ஏ ஃபோர் சைஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதை வந்து இந்த பக்கம் நம்ம லேமினேஷன் பேப்பர் வந்து ஷாப்பில் விற்கும். நம்ம கூட நம்ம வீட்டுள்ள வந்து வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஷாப் மாதிரி சின்னதாக வீட்டிலே வச்சுட்டு. இதோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. இது ஒன்றுமே இல்லை, பெரிய ஹீட்டர் ஹீட்டர் ஒன்று இருக்கும். ஹீட்டர் உள்ள ஹீட் ஆன உடனே அது லேமினேஷன் கரெக்டாக உங்களுக்கு கொடுக்கும். எல் எயிட்டி ஏ ஃபோர் நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது. இதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும். யூஸ் பண்ண வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இதை பவர் ஆன் பண்ணதுக்கு பிறகு இதில் பவர் வரும், பவர் லைட் எரியும். பவர் லைட்டுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இந்த ரெடின்னு சொ ரெடி அப்படிங்கிற டைமிங்கில் வந்து பச்சை கலர் லைட் எரியும். இங்கே வந்து பேப்பரை நீங்கள் வந்து இதில் வச்சிட்டமாக்கும் இந்த பவர் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே லேமினேஷன் ஆகி வரும். இதில் வந்து பெரிய பெரிய ஒர்க்லாம் கிடையாது. சப்போஸ் வந்து உங்களுக்கு உரல பேப்பர் வந்து வெளியே வரலண்டா இதை ப்ரெஸ் பண்ண வேண்டும். இதை ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து பேப்பரை வந்து புஷ் பண்ணி விடும். வெளியே வந்து இந்த பக்கம் விடுற பேப்பர் சம்டைம்ஸ் வந்து சிக்கிக்கிறோம். சிக்கின பேப்பரை வந்து நீங்கள் வந்து இந்த இருக்குது, இதில் ஒரு பட்டன் வச்சுருக்காங்க. இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது அந்த பேப்பர் வந்து வெளியே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. லேமினேஷன் ஆகி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு லேமினேஷன் பண்ண வீடியோஸ் வந்து நான் வந்து இதுக்கு ப்ரைவேட்டாக எடுத்து இன்னொரு வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அந்த பி இதுக்கு பின்னாடி உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. இது ஃப்ரெஷ், இது இது வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணது கிடையாது, இதை யூஸ் பண்ணது கிடையாது. யூஸ் பண்ண பார்த்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுவோம். இதோடய ஜாயின் பண்ணி அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இது வந்து என்ன லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க, எதுவுமே இங்கிலீஷில் இல்லை. நம்ம இது வந்து கல்ஃப் கண்ட்ரிலேருந்து வாங்கினதுனால இதில் வந்து வேறு நாட்டிலேருந்து வந்ததை சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அதையும் வாங்கியாச்சு. இதாக இருக்குது இன்ஸ்ட்ரக்ஷன் சைட், இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு. அது A four professional lamination. இதில் என்ன மாதிரி எந்த இது பண்ணாலும் இது லேமினேட் ஆகி வரும் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த லேமினேஷன் வந்து registered company. L eighty A four size மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். இது வந்து வீட்டு யூஸ்க்கு கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் இந்த ஸ்கூல் பக்கத்தில் நியரஸ்ட் ஸ்கூல் லேண்ட்மார்க்ஸில் இருந்துச்சுன்னா நீ இந்த மாதிரி வாங்கலாம். இது நம்ம லோக்கல்லே கிடைக்குது. டெய்லி ஒரு ஒரு பர்பஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நேற்று ப்ளே ஸ்டேஷனை பற்றி போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நம்ம கையில் கிடச்சிச்சு. இது நம்ம பிஸ்னஸ்க்காண்டி வாங்கியிருக்கோம். அதுக்காக இந்த வீடியோ எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகலாம், சான்சஸ் இருக்குது. சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். நியரஸ்ட் லேண்ட் லேண்ட்மார்க்கில் ஜெராக்ஸ் ஷாப்ஸில் நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி மிஷின்ஸ் கிடைக்கும். நீங்கள் வாங்கி ஒரு டேபிள் மேலே வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்டேஷனரி ஷாப்பில் தாராளமாக கிடைக்கும். லேமினேஷன் பேப்பர் ஏ சைஸ் வரைக்கும் நீங்கள் தாங்க. ஆதார் கார்டு, அப்புறம் ஃபோட்டோ, சின்ன ஃபோட்டோஸ்க்கு வந்து நீங்கள் உள்ளது எல்லாமே கேட்டால் அவங்க தருவாங்க. அது வந்து ஒரு ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் வரும். நீங்கள் லேமினேஷன் எடுத்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து இருபது ரூபா நீங்கள் வாங்கலாம். அப்போ உங்களுக்கு பதினெட்டு ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இது ஒரு பிஸ்னஸ், சின்ன பிஸ்னஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு பயன் தர்ற ஒரு வீடியோவாக அமையணும். ஜெராக்ஸ் மிஷின் விற்கிற கடையிலேயே இந்த லேமினேஷன் கிடைக்கும். நீங்கள் வீட்டு யூஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது லேமினேஷனுக்கு வந்து நம்ம ஷாப்பில் போய் கொடுத்தோமாக்க இது ஒரு ஆதார் கார்டுக்கு இருபது ரூபா வாங்குவாங்க. இது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சுட்டு நீங்கள் நியரஸ்ட் லேண்ட்மார்க்கில் உங்களுக்கு டியூஷன் டியூஷன் சென்டரு, அப்புறம் வந்து ஸ்கூலு மாதிரி உள்ள இடத்துல நீங்கள் சொல்லி வச்சிருந்தீங்களாக்க உங்களுக்கு லேமினேஷன்ஸ் கொண்டு வருவாங்க. பேப்பர் தனியாக விற்கும். ஸ்டேஷனரி ஷாப்பில் லேமினேஷன் பேப்பர் நீங்கள் கேட்டால் தருவாங்க. அது வந்து ரெண்டு ஃபோல்டிங் இருக்கும். நடுவில் வந்து ஆதார் கார்டை உள்ளே வச்சுட்டு இந்த பட்டனை வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து லேமினேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். யாருக்காவது ஒரு நாலேஜ் கிடைச்சாலும் அவங்களுக்கு ஒரு இதுலேருந்து இந்த மாதிரி ஒரு லேமினேஷன் வாங்கி கூட நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள தாராளமாக கிடைக்கும். நீங்கள் வாங்கி இது வந்து கெட்டுலாம் போகாது. ஜஸ்ட் ஒரு ஹீட்டர் தான், அது ஒரு ஹீட்டர் மாதிரி இருக்கும். லேமினேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது ஒரு நிறைய பேர் வாங்கி வீட்டில் கூட நீங்கள் டியூஷன் சென்டர்ஸ் வச்சுருந்தா கூட ஒரு பிஸ்னஸ்க்கு சம்மந்த இது ஒரு ரொம்ப பெருசுலாம் இல்லை, சின்னதாக தான் இருக்கும். இவ்வளோதான் சைஸு. இது அப்படியே நீங்கள் வாங்கி ஒரு சைடில் அது ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுட்டா கூட, ஒரு டிவி ஸ்டாண்ட் மேலே வச்சுட்டா கூட லேமினேஷன் வேணும்னா வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக கூட இது இருக்கலாம். Thank you thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சேனல் வந்து கீழக்கரை தமிழா, அப்புறம் கீழே வால்க்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் நம்ம வந்து கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சேனலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னென்ன வீடியோ வந்து புதுசு புதுசாக நிறைய கண்டென்ட்ஸ் வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டமான வீடியோஸ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நிறைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸு வர்ற ஃப்யூச்சரில் வந்து கண்டினியூஸாக நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.